Welcome to our channel. இந்த வீடியோவில் TNSTC driver cum conductor எக்ஸாமுக்கு வரக்கூடிய தொழில்முறை திறனறி தகுதி தேர்வு வினாக்கள் பற்றி பார்க்க போகிறோம். இந்த சேனலுக்கு புதுசுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ இமீடியட்டாக உங்களுக்கு ரீச் ஆகும். இது போல் மேலும் பல வீடியோக்களை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா இந்த சேனலோட பிளேலிஸ்ட்டில் TNSTC MHC driver cum conductor exam அப்படின்னு ஒரு ஃபோல்டர் இருக்கும், அதுக்குள்ளே போய் பாருங்கள். இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். லேலைன் வாகனத்தில் என்ஜின் ஆயில் நிரப்பும் கொள்ளளவு. நான் ஃபியூ செகண்ட்ஸ் டைம் தரேன், நீங்கள் ஆன்சர் கெஸ் பண்ணுங்கள். இது ரொம்ப முக்கியமான டாபிக். இது வந்து வாகன பராமரிப்பு முறைகள். இதுலேருந்து கண்டிப்பாக வந்து உங்களுக்கு கேள்விகள் வரும். 10.5 லிட்டர். லேலைன் வாகனத்தில் என்ஜின் ஆயில் நிரப்பக்கூடிய கொள்ளளவு எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 10.5 லிட்டர். டாடா வாகனத்தில் என்ஜின் ஆயில் நிரப்பும் கொள்ளளவு 15.3 லிட்டர். டாடா வாகனத்தில் என்ஜின் ஆயில் நிரப்பும் கொள்ளளவு 15.3 லிட்டர். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஐஆர்டி புக்கில் கொடுத்துருக்கக்கூடிய அளவுகள். ஏன்னா சில பேர் வந்து இந்த அளவுகள் சிலது சேஞ்ச் ஆகும் அப்படின்னு சொல்வீங்க. ஆனால் நம்ம எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் புக்கில் இருக்கக்கூடியதை ஃபாலோ பண்ணால் தான் நமக்கு பெஸ்ட்டு. நாளைக்கே இந்த கொஸ்டினுக்கு ஏதாவது நீங்கள் வந்து கிளைம் பண்ணணும், இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் கரெக்டாக நீங்கள் சொல்லணும்னா ஐஆர்டி புக்கை வச்சு தான் நீங்கள் கிளைம் பண்ண முடியும். அதனால் அதில் இருக்கக்கூடியதை நீங்கள் வந்து படிச்சுக்காங்க. ஸோ டாடா வாகனத்தோட என்ஜின் ஆயில் நிரப்பும் கொள்ளளவு 15.3 லிட்டர். லேலைன் வாகனத்தில் கியர் பாக்ஸ் ஆயில் நிரப்பும் கொள்ளளவு 6.5 லிட்டர். கியர் பாக்ஸ் ஆயிலோட நிரப்பக்கூடிய கொள்ளளவு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 6.5 லிட்டர். எதுலனா லேலைன் வாகனத்தில். டாடா வாகனத்தில் கியர் பாக்ஸ் ஆயில் நிரப்பும் கொள்ளளவு 7.5 லிட்டர். டாடா வாகனத்தில் கியர் பாக்ஸ் ஆயில் நிரப்பும் கொள்ளளவு 7.5 லிட்டர். இதுலேருந்து ஒரு 1 லிட்டர் வந்து இன்க்ரீஸ் ஆகுது, அவ்வளோதான். லேலைனில் 6.5 பார்த்தோம், டாட்டாவில் 7.5. லேலைன் வாகனத்தில் டிஃபரன்ஷியல் ஆயில் நிரப்பும் கொள்ளளவு எவ்வளவு?
14 லிட்டர். டிஃபரன்ஷியல் ஆயில் நிரப்பும் கொள்ளளவு லேலேண்ட் வாகனத்தில் 14 லிட்டர். டாடா வாகனத்தில் டிஃபரன்ஷியல் ஆயில் நிரப்பும் கொள்ளளவு எவ்வளவு? 14 லிட்டர். டிஃபரன்ஷியல் ஆயில் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு டாடா வாகனத்துக்கும் சரி லேலேண்ட் வாகனத்துக்கும் சரி காமன் தான். சரிங்களா? ரெண்டுத்துக்குமே பார்த்தீங்கன்னா 14 லிட்டர் தான். எதுன்னு பார்த்தீங்கன்னா டிஃபரன்ஷியல் ஆயில். இதுக்கு வேணால் நான் ஒரு சிம்பிள் க்ளூ தரேன். பேர் தான் டிஃபரன்ஷியல் ஆயில், ஆனால் 14 லிட்டருங்கிறது காமனாக இருக்குது. பேரில் வித்தியாசம் இருக்குது. டிஃபரன்ஸ்னால் என்ன சொல்லுவோம்? சும்மா ஒரு க்ளூக்காக சொல்கிறேன். இப்போ டிஃபரன்ஸ்னால் வேறுபட்டிருக்குன்னு சொல்கிறோம். ஆனால் இதில் டிஃபரன்ஷியல் ஆயில் ரெண்டுத்துக்குமே, ரெண்டு வாகனத்துக்குமே 14 லிட்டர் காமனாக இருக்குது. அப்போ இதில் வேறுபாடு இல்லை அப்படி ஞாபகம் வச்சுக்காங்க. அப்போ மறக்காது, டிஃபரன்ஷியல் ஆயிலோட கெப்பாசிட்டி ரெண்டுத்துக்குமே 14 லிட்டர். லேலேண்ட் வாகனத்தில் பவர் ஸ்டியரிங் பாக்ஸ் ஆயில் நிரப்பும் கொள்ளளவு 4 லிட்டர். லேலேண்ட் வாகனத்தில் பவர் ஸ்டியரிங் பாக்ஸ் ஆயில் நிரப்பும் கொள்ளளவு பார்த்தீங்கன்னா 4 லிட்டர். டாடா வாகனத்தில் பவர் ஸ்டியரிங் பாக்ஸ் ஆயில் நிரப்பும் கொள்ளளவு 3 லிட்டர். டாடா வாகனத்தில் பவர் ஸ்டியரிங் பாக்ஸ் ஆயில் நிரப்பும் கொள்ளளவு 3 லிட்டர். ஆனால் நீங்கள் இதில் டிஃப்ரென்ஸ் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் வந்தது எல்லாத்துலேயுமே இப்போ லேலேண்ட் வாகனத்தில் கம்மியாக இருந்தால் டாட்டாவில் அதிகமாக வந்துட்டு இருந்தது. ஆனால் இதில் இந்த பவர் ஸ்டியரிங் பாக்ஸ் ஆயில் மட்டும் டாட்டா வாகனத்தில் கம்மியாக இருக்குது, 3 லிட்டர் இருக்குது. ஆனால் நம்மளோட லேலேண்ட் வாகனத்தில் பார்த்தீங்கன்னா 4 லிட்டர் இருக்குது. இந்த டிஃப்ரென்ஸையும் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். இது மட்டும்தான் இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட் ஆகுது. ஓகே, இது 4 லிட்டரு, இது வந்து 3 லிட்டரு. இப்போ நீங்கள் என்னெல்லாம் இப்போ ஞாபகம் வச்சுக்கலாம், ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம்னா டிஃபரன்ஷியல் ஆயில் லேலேண்டுக்கும் சரி டாட்டா வாகனத்துக்கும் சரி ஒன்றே தான், ஒரே அளவு தான். அது வந்து 14 லிட்டர், அதில் வந்து வித்தியாசம் இல்லை, அதை ஞாபகம் வச்சுக்கலாம். அப்புறம் இப்போ box oil, power steering box oil, box வந்து குட்டி ஞாபகம் வச்சுக்கோங்க, குட்டியான பாக்ஸு.
ஏன் வந்து இப்போ நான் குட்டியான பாக்ஸ்னு சொல்கிறேன்னா, இருக்கிறதுல லிட்டரோட அளவு பார்த்தீங்கன்னா எல்லா ஆயில் கெப்பாசிட்டியை விட இதுதான் கம்மியாக இருக்குது. அதனால் குட்டி பாக்ஸ் ஆயில் ஞாபகம் வச்சுக்கோங்க. அந்த குட்டி பாக்ஸ் ஆயிலில் டாட்டா தான் ஃபஸ்ட்டு வருது. டாட்டா 3, லேலேன்னு பார்த்தீங்கன்னா 4 லிட்டர். கம்மியான அளவில் இருக்கக்கூடியது பாக்ஸ்னால் குட்டி ஞாபகம் வச்சுக்கணும். குட்டி பாக்ஸ் ஆயில் ஞாபகம் வச்சுக்கிட்டு இருக்கிறதுலே உங்களுக்கு 4 ஆப்ஷனில் கம்மியாக கொடுத்துருந்தா அதை வச்சு கொஞ்சம் க்ளூவில் ஞாபகம் வச்சுக்கலாம். அப்போ டாட்டாக்கு 3 லிட்ரு, லேலேண்டுக்கு 4 லிட்ரு. இப்போ நீங்கள் இது ஓரளவுக்கு கன்ஃபியூஷன் இல்லாமல் போயிடுச்சு, கிளாரிட்டி வந்துருச்சுன்னா, ஸோ ரிமைனிங் இருக்கிறது 2 ஆயில் தான். ஒன்று வந்து என்ஜின் ஆயில், இன்னொன்று வந்து கியர் பாக்ஸ் ஆயில். அதை ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். என்ஜின் ஆயிலுக்கு இதை வந்து இப்போ 10.5 லிட்டர் லேலேண்டுக்கு, டாட்டாக்கு 15.3. இது நிறைய டிஃப்ரென்ஸ் வருது, சரிங்களா? 10.5, 15.3. இதை மனப்பாடம் பண்ணிக்காங்க. அடுத்து வந்து கியர் பாக்ஸ் ஆயில், அது ஈஸியாக பதிஞ்சிரும். 6.5 7.5 அவ்வளோதான். கியர் பாக்ஸ் ஆயில் என்ன வரும்? ஃபஸ்ட்டு வந்து லேலண்டுக்கு தான் நம்ம போட்டுட்ருக்கோம், அடுத்து டாட்டாக்கு போட்டுட்ருக்கோம். இது 6.5 7.5. இதை மட்டும் நீங்கள் மனப்பாடம் பண்ணிக்கோங்க. அந்த ரெண்டுக்கும் நான் க்ளூ கொடுத்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ ஈஸியாக வந்து உங்களுக்கு மறக்காது. TNSTC driver cum conductor exam prepare பண்ணுறவங்களுக்கான study material எங்ககிட்ட அவைலபிளாக இருக்குது. தேவைப்படுறவங்க இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. நம்பர் வந்து சென்ட்ரல் அவைலபிளாக இருக்குது. இந்த ஒரு புக்லேயே உங்களுக்கு எல்லாமே கவர் ஆகிடும். உங்கள் சிலபஸ் ஃபுல்லாக கவர் ஆகிற மாதிரி தான் கொடுத்துருக்கோம். கொஸ்டின்ஸு கிட்டத்தட்ட 500 பேஜஸ் இருக்குது, 2500 கேள்விகள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் எக்ஸ்ட்ரா கொஸ்டின்ஸ் எல்லாமே PDF Telegram குரூப்பில் அட்டாச் பண்ணிவிடுவோம். இப்போ வந்து ஃப்ரெஷ்ஷாக டெஸ்ட் பேட்ச் 2 ஸ்டார்ட் பண்ணுறோம் ஃப்ரைடேலேருந்து. தேவைப்படுறவங்க அதை வாங்கிக்காங்க. உங்களுக்கு புக்கு ப்ளஸ் டெஸ்ட் பேட்ச் வேணும்னா மேலே இருக்கக்கூடிய அமௌண்ட் பே பண்ணிவிட்டு நீங்கள் புக்கு கொரியரில் வாங்கிக்கலாம். டெஸ்ட் பேட்ச் மட்டும் அப்படின்னா நீங்கள் கீழே இருக்கக்கூடிய அமௌண்ட்டை பே பண்ணிட்டு டெஸ்ட் பேட்ச்னு ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போ ரெகுலராக வீடியோஸ் பார்த்துட்டு இருந்தீங்கனாலும் உங்களுக்கு புக்கு கையில் இருந்ததுன்னா ரிவிஷன் பர்பஸ்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் எக்ஸாம் டைமில். ஸோ தேவைப்படுறவங்க இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்காங்க. இப்போ இனிமேல் பார்க்க போகிறது எல்லாம் பார்த்தீங்கன்னா IRT புக்கில் இருக்கக்கூடிய புக் பேக் கொஸ்டின்ஸு. ஸோ இதுலேருந்து வந்து உங்களுக்கு கண்டிப்பாக கேள்விகள் வரும். இது வந்து மேட்சாகவே கொடுத்துருப்பாங்க. இதுக்கு வந்து நீங்கள் கரெக்டாக ஆன்சர் பண்ண ட்ரை பண்ணுங்கள். ஆயில் வகைகளை பொறுத்துக. இதில் வந்து ரெண்டுத்துக்குமே காமன், அதனால தான் நான் குறிப்புன்னு கொடுத்துருக்கேன். உங்களுக்கு நோட்ஸ் கொடுக்கும்போது கன்ஃபியூஷன் வந்துடக்கூடாது. என்ன குறிப்பு கொடுத்துருக்கேன்னா, லேலண்ட் BS3க்கும் டாடா BS3 ரெண்டு வாகனங்களுக்குமே இவை பொதுவானவை. அப்போ இது ரெண்டுத்துக்குமே, ரெண்டு வாகனங்களுக்கும் இது எதுவுமே சேஞ்ச் ஆகாது. இது அனைத்தும் காமனான ஒன்று. அதை தான் ஞாபகம் வச்சுக்கணும் நீங்கள். சரி, இப்போ இதை மேட்ச் பண்ணி பாருங்கள்.
இதுக்கு வந்து சரியான விடை இ. அதாவது என்ஜின் ஆயில் என்ன வகைன்னு பார்த்தீங்கன்னா என்ஜின் ஆயில் வகை வந்து ALT 15W40, இதுதான் என்ஜின் ஆயில் வகை. கியர் பாக்ஸுக்கு ALT 18W90. இது வந்து நீங்கள் மனப்பாடம் தான் பண்ணிக்கணும், இல்லை உங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி ஏதாவது ஒரு க்ளூ ஞாபகம் வச்சுக்காங்க. டிஃபரன்ஷியலுக்கு ALT 85W140. அடுத்து பவர் ஸ்டியரிங் பாக்ஸு, இது வேணால் உங்களுக்கு குழப்பம் இல்லாமல் இருக்கலாம். ஏடிஎஃப்னு ஒரு இதுக்கு தான் வருது. அப்போ இது வந்து பவர் ஸ்டியரிங் எப்படி வந்து அங்கே நம்ம குட்டின்னு ஞாபகம் வச்சுக்கிட்டோமே, பவர் ஸ்டியரிங் பாக்ஸ்னால் குட்டின்னு, அப்போ இதுக்கு ஆன்சருமே குட்டியாக தான் இருக்குது. அப்போ ஏடிஎஃப்ங்கிறது ரொம்ப ஷார்ட் ஆன்சர், மற்றதெல்லாம் பாருங்கள் கொஞ்சம் லென்த்தியாக போகுது. அப்படி கூட இதை ஞாபகம் வச்சுக்கலாம். இப்போ பவர் ஸ்டியரிங் பாக்ஸை பொறுத்த வரைக்கும் ஏடிஎஃப் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, அது ஓகே. ஆனால் என்ஜினுக்கெல்லாம் பாருங்கள் 15W40, ஏஎல்டிங்கிறது எல்லாத்துக்கும் காமனாக இருக்குது. அந்த அளவு பார்த்துக்கோங்க. என்ஜினுக்கு 15W40, gear பாக்ஸுக்கு 80W90, இதுக்கு பார்த்தீங்கன்னா டிஃபரன்ஷியலுக்கு 85W140. அது ஞாபகம் வச்சுக்காங்க. இப்போ இதை வந்து நீங்கள் இப்போ மேட்ச் பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம ஆல்ரெடி பார்த்துட்டோம். இதை வந்து பின்னாடி கொடுத்துருப்பாங்க, புக் பேக்கில் கொடுத்துருக்கக்கூடிய மேட்ச்சு. ஸோ இதுக்கு ஆன்சர் கெஸ் பண்ணுங்கள். இப்போ நான் எக்ஸ்ப்ளனேஷனோட க்ளூவோட கூட கொடுத்துட்டேன். இப்போ உங்களால் கரெக்டாக இதை வந்து அட்டன் பண்ண முடியுதா இந்த கொஸ்டின் பாருங்கள். இது ஃபுல்லாகவே லேலேண்ட் வாகனத்துக்கு கொடுத்துருக்கக்கூடிய அளவுகள். நான் சொன்ன க்ளூலாம் இப்போ ஞாபகம் வச்சு நீங்கள் அட்டன் பண்ணியிருந்தீங்கன்னா இப்போ ஓரளவு கரெக்டாக ஆன்சர் கெஸ் பண்ணியிருக்கலாம். இதுக்குரிய ஆன்சர் இதுதான் வரும். என்ஜினுக்கு என்ன 10.5 லிட்டர். கியர் பாக்ஸுக்கு 6.5 லிட்டர். இதுவே உங்களுக்கு டாட்டாக்கு வந்தால் 7.5 லிட்டர் வரும். அடுத்து டிஃபரன்ஷியலுக்கு ரெண்டுத்துக்குமே காமன், ரெண்டு வாகனத்துக்குமே 14 லிட்டர் தான். அடுத்து பவர் ஸ்டியரிங் பாக்ஸ் இருக்கிறதுலே கம்மியான லிட்டர், குட்டி பாக்ஸுன்னு சொன்னேன், பாக்ஸை வச்சு ஞாபகம் வச்சுக்கலாம் பவர் ஸ்டியரிங் பாக்ஸுக்கு. அப்போ அதுக்குரியது 4 லிட்டர். அப்போ அந்த வாகனத்துக்கு என்ன வரும்? டாட்டாக்கு 3 லிட்டர் வரும். இப்போ இனிமேல் மறக்காது. லேலைன் வாகனத்திற்கு என்ஜின் ஆயில் டேஷ் ஆகும். இது புக் பேக் கொஸ்டின். இப்போ பார்த்துருக்கிறதெல்லாம் புக் பேக்கு, அதனால் தெளிவாக ஞாபகம் வச்சுக்காங்க. ALT 15W40 இதுதான் லேலைன் வாகனத்தோட என்ஜின் ஆயில். இந்த கேள்வி கேட்டிருந்தாங்க 2023 SCTC driver cum conductor எக்ஸாமில் கேட்டிருந்தாங்க.
கியர் பாக்ஸ் ஆயில் ஒவ்வொரு டேஷ் கிலோமீட்டர் அளவிலும் மாற்ற வேண்டும். ஆன்சர் வந்து 1,20,000 கிலோமீட்டர். ரெகுலராக வீடியோஸ் பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு தெரியும். இதை பற்றி நான் உங்களுக்கு ஒரு க்ளூவே கொடுத்துருக்கேன். EDGP ஆயில்னு ஒரு க்ளூ கொடுத்துருக்கேன். தெரியாதவங்க போய் நீங்கள் ப்ளேலிஸ்ட்டில் பார்த்துக்காங்க. இதுக்குரிய ஆன்சர் 1,20,000 கிலோமீட்டர். இந்த கேள்வி SETCயில் 2023 நடந்த எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. அதனால தான் இந்த டாபிக் எடுக்கும்போதே மறக்காமல் பார்த்துக்காங்க. இதுலேருந்து கண்டிப்பாக கொஸ்டின்ஸ் வரும் அப்படின்னு சொன்னேன். என்ஜின் ஆயில் ஒவ்வொரு டேஷ் கிலோமீட்டர் அளவிலும் மாற்ற வேண்டும். 40,000 கிலோமீட்டர். இந்த கொஸ்டின் தெளிவாக பார்த்து வச்சுக்கோங்க. இது வந்து உங்களுக்கு வரலாம். ஏன்னா புக் பேக்கில் 3 fill in the blanks question கொடுத்துருப்பாங்க, ஒரு மேட்ச் கொடுத்துருக்காங்க. மற்ற 2 கொஸ்டின் ஆல்ரெடி அவங்க கான்சன்ட்ரேட் பண்ணதுனால இந்த கொஸ்டின் இந்த தடவை வந்து கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ என்ஜின் ஆயில் ஒவ்வொரு 40,000 கிலோமீட்டர் அளவிலும் மாற்ற வேண்டும். சரி, இப்போ நான் உங்களுக்கு ஒரு கொஸ்டின் கொடுக்குறேன். அந்த கொஸ்டினுக்கு நீங்கள் வந்து நம்ம EDGP oil ஞாபகம் வச்சுருந்தீங்கன்னா கரெக்டாக அதுக்கு ஆன்சர் பண்ணுங்கள். நீங்கள் வந்து கமெண்ட் பாக்ஸில் ஆன்சர் போடுங்க. அதாவது பவர் ஸ்டியரிங் பாக்ஸ் ஆயில் ஒவ்வொரு டேஷ் கிலோமீட்டர் அளவிலும் மாற்ற வேண்டும். திரும்பவும் கொஸ்டின் சொல்கிறேன். பவர் ஸ்டியரிங் பாக்ஸ் ஆயில் ஒவ்வொரு டேஷ் கிலோமீட்டர் அளவிலும் மாற்ற வேண்டும். இதுக்குரிய ஆன்சரை கமெண்ட் பாக்ஸில் போட்டுருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சேனலுக்கு புதுசுனா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங்.